வணக்கம் நண்பர்களே. ஜோதிடம் என்பது பிரபஞ்சத்தின் கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் நிலையை அடிப்படையாகக் கொண்டு மனித வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகளை முன்னறிவிக்கும் ஒரு பழமையான அறிவியல். இது விதியைப் பற்றிய ஆராய்ச்சி மட்டுமல்ல, வாழ்க்கையின் சவால்களை புரிந்து கொண்டு சரியான முடிவுகளை எடுக்க உதவும் ஒரு வழிகாட்டி. ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த நேரத்தில் கிரகங்கள் எந்த நிலையில் இருந்தன என்பதைக் கொண்டு ஜாதகம் உருவாக்கப்படுகிறது. இந்த ஜாதகத்தில் 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள் மற்றும் 9 நவகிரகங்கள் ஆகியவற்றின் தாக்கம் பற்றி ஆராயப்படுகிறது. ராசி என்பது பிறந்த நேரத்தில் சூரியன் எந்த நட்சத்திர கூட்டத்தில் இருந்தது என்பதை குறிக்கும். நட்சத்திரம் என்பது பிறந்த நேரத்தில் சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருந்தது என்பதை சொல்கிறது. கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது ஒவ்வொன்றும் வாழ்க்கையின் வெவ்வேறு அம்சங்களை கட்டுப்படுத்துகின்றன. ஜோதிடத்தின் முக்கிய நோக்கம் நல்ல நேரம் மற்றும் கெட்ட நேரத்தை முன்கூட்டியே அறிந்து சரியான முடிவுகளை எடுப்பதற்கு உதவுவது. எடுத்துக்காட்டாக திருமணம், வேலை, வீடு கட்டுதல் போன்ற முக்கியமான நாட்களை தேர்ந்தெடுக்க உதவுகிறது. கிரக தோஷங்கள் சனி, ராகு, கேது போன்றவை இருந்தால் அவற்றின் தாக்கத்தை குறைக்கும் வழிகளை சொல்கிறது. ஒருவரின் குணம், திறமைகள் மற்றும் எதிர்கால வாய்ப்புகளை புரிந்து கொள்ள உதவுகிறது. ஆனால் ஜோதிடம் விதியை முழுவதுமாக மாற்றாது. அது ஒரு எச்சரிக்கை மற்றும் வழிகாட்டி மட்டுமே. நல்ல கர்மங்கள், நல்ல செயல்கள் மற்றும் உறுதியான முயற்சியுடன் ஜோதிடத்தின் அறிவுரைகளை பின்பற்றினால் வாழ்க்கையின் சிக்கல்களை சுலபமாக சமாளிக்கலாம். இப்போது 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரிவாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரிஷப ராசிக்காரர்கள் அமைதியானவர்கள், அரவணைப்பவர்கள். ஆனால் ரிஷப ராசிக்காரர்கள் அவர்களின் மீது யாராவது விரும்பாதவர்களாக, கவனிக்காதவர்களாக இருந்தால் அதை வெறுப்பார்கள். ஆனால் மிக முக்கியமாக ரிஷப ராசிக்காரர்கள் சுதந்திரமானவர்கள். ரிஷப ராசிக்காரர்களை காதலிப்பதென்பது வெற்றி பெறும் ஓட்டப்பந்தயத்தில் தினமும் ஓடுவது போன்றதாகும். அவர்கள் சுய சார்பான மனிதர்கள். ஆனால் அவர்களை கவர தினமும் நீங்கள் எதையாவது செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் அதில் தினமும் வெற்றி பெற்றுவிட்டீர்கள் என்றால் ரிஷப ராசிக்காரர்களுடனான வாழ்க்கை தினசரி திருவிழாவாகத்தான் இருக்கும். ரிஷப ராசிக்காரர்களின் மனதை மட்டும் நீங்கள் வென்றுவிட்டால் அதன் பிறகு உங்கள் மீதமிருக்கும் வாழ்நாள் அற்புதமானதாக இருக்கும். ரிஷப ராசிக்காரர்கள் இயற்கையாகவே தலைமை பண்பு கொண்டவர்கள். அதனால்தான் அவர்கள் எப்போதும் சுதந்திரத்தை விரும்புகிறார்கள். இவர்களுடைய அமைதியான சுபாவம், அமைதியை விரும்பும் நடத்தை, அன்பு ஆகியவை அவர்களை சுற்றி ஒரு அன்பான பிரகாசத்தை ஏற்படுத்தி உங்களை எப்போதும் அவர்களைச் சுற்றி இருக்க வேண்டுமென்கிற எண்ணத்தை ஏற்படுத்தும். இந்த நிலையான மனிதர்களை விரும்ப முயற்சித்து பார்க்கவும் பழக்கவும் உங்களுக்கு கூடுதல் காரணங்கள் தேவைப்பட்டால் இவர்களை நேசிக்க இரண்டாம் யோசனை தேவையில்லை என்பதற்கான 7 விஷயங்கள் இங்கே தரப்பட்டுள்ளது. ரிஷப ராசிக்காரர்கள் விரைவான புணர்ச்சியை விட உணர்ச்சிகரமான நெருக்கத்திற்கு அதிக முக்கியத்துவம் தருவார்கள். அவர்கள் சின்ன சின்ன விஷயங்களை கொண்டாடி ரசிப்பார்கள். தலைமுடியை கோதுவது, ஒருவர் தோளில் மற்றவர் சாய்ந்து தூங்குவது, நடைப்பயிற்சியின் போது கைகளை கோர்த்துக் கொள்வது என சின்ன விஷயங்களை விரும்பி செய்வார்கள். ஆனால் மென்மையான இனிய காதல் தருணங்களிலிருந்து திடீரென தடாலடியாக முன்னறிவிப்பின்றி கோபப்பட்டு கடுமையாக நடந்து கொள்வார்கள். ஆக்ரோஷமான காதலர்களாகவும் மென்மையான துணைவராகவும் இரண்டு வகையிலும் அவர்கள் மிளிர்வதால் நீங்கள் அவருடன் இருக்கும்போது இரு வேறு உலகங்களில் சிறந்த மகிழ்ச்சியான அனுபவத்தை பெறலாம். ரிஷப ராசிக்காரர்கள் சூழலுக்கு தக்கபடி அமைதியாகவும் திட்டமிட்டு அணுகுமுறைகளை மேற்கொள்வதிலும் வல்லவர்கள். அவர்களுடைய பகுத்தறிந்து செயல்படும் மனப்போக்கு சூழ்நிலைகளை பகுத்தாய்ந்து திறமையாக வழிநடத்த வைக்கிறது. அவர்கள் ஆலோசனைகளை வழங்கும்போது ஒரு கூட்டத்திலுள்ள அனைவரின் பார்வையும் அவர்களின் மீதே இருக்கும் வகையில் அவர்கள் அழுத்தமில்லாமல் சிறந்த முடிவுகளை எடுப்பார்கள். அவர்களுடைய நடைமுறை அறிவு அவர்களுக்கு நிதிகளை திறம்பட கையாளவும் அத்துடன் குடும்பத்தை பாதுகாக்கவும் உதவும். ரிஷபத்தைப் போல வேறு எந்த ராசியினரும் தங்களது தனிமையை சுதந்திரமாக அனுபவித்து மகிழ்வதில்லை. அவர்களுக்கு நிலையான மனவுறுதியும் பாறை போல கடினமான உணர்ச்சிகளும் இருக்கும். இதனால் இவர்கள் மிக அரிதாகவே அடுத்தவர்கள் விருப்பத்திற்கு அதிகாரத்திற்கு கட்டுப்படுவார்கள். அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்திற்கும் தேவையான எல்லாவற்றையும் பெற அவர்கள் கடினமாக உழைக்கத் தயாராக இருப்பார்கள். கர்வம் கொண்டவர்கள் இல்லை என்றாலும் பொதுவாக ரிஷப ராசிக்காரர்கள் மற்றவர்களிடம் உதவி கேட்க மாட்டார்கள். மேலும் அவர்களின் சுதந்திர உணர்வு அவர்களின் தீர்மானங்களை உறுதியாக்குகிறது. இது அவர்களை உறவுகளில் மிகவும் விசுவாசமான நபராக ஆக்குகிறது. ரிஷப ராசியின் ராசி அதிபதி காதல் காரகனான சுக்கிரனாவார். இதனால் ரிஷப ராசிக்காரர்கள் அவர்கள் நேசிப்பவர்கள் மீது முடிவில்லாமல் அன்பை பொழிவார்கள். இவர்கள் தங்கள் குடும்பத்தை நேசிப்பவர்களும் பாதுகாப்பவர்களுமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் குடும்பத்திற்கு நிலையான ஒரு வாழ்க்கையை தருபவர்களாக இருப்பார்கள். ரிஷப ராசிக்காரர்கள் குடும்பத்தை வெகுவாக நேசிப்பவர்கள். எனவே நீங்கள் குடும்பத்தை தொடங்கும் குறிக்கோள் கொண்டவராக இருந்தால் ரிஷப ராசிக்காரர்களோடு வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது பலனளிக்கும். ரிஷப ராசிக்காரர்கள் நல்ல சுவையான உணவை எப்போதும் விரும்புவார்கள். நீங்கள் அடிக்கடி நல்ல சுவையான உணவை அவர்களுக்கு பரிமாறினால் உங்கள் மீதான அன்பு இரட்டிப்பாகும். எனவே ரிஷப ராசிக்காரர்களை அணுகுபவர்கள் உங்கள் சமையல் கலையை வளர்த்துக் கொள்வது நல்லது. எனவே நீங்கள் சமையலில் கைதேர்ந்தவராக இருந்தால் அவருக்கு உங்கள் மீது ஆசை அதிகரிக்கவும் உங்களை அவர் தேடி வரச் செய்யவும் அது உங்களுக்கு உதவும். ரிஷப ராசிக்காரர்கள் தங்களுடைய தன்னம்பிக்கை, தலைமை பண்பு, பகுத்தறிவு சிந்தனை ஆகியவற்றை தங்கள் பிள்ளைகளுக்கு கடத்துகிறார்கள். அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு அமைதியான வாழ்க்கையை வாழ ஊக்குவிப்பார்கள். அதே சமயம் எல்லோரிடமும் மரியாதையாக நடந்து கொள்ள கற்றுத்தருகிறார்கள். ரிஷப ராசி பெற்றோர் தங்கள் பிள்ளைகளுக்கு சிறு வயதிலேயே சுதந்திரமாக இருக்க கற்றுக் கொடுக்கிறார்கள். மேலும் வாழ்க்கையில் பிரச்சனைகளை சமாளிக்கும் திறன்களை வளர்த்துக் கொள்ளும்படி வலியுறுத்துகிறார்கள். எல்லாவற்றையும் விட அவர்கள் தங்கள் பிள்ளைகளையும் குடும்பத்தையும் எல்லையில்லாமல் நேசிக்கிறார்கள். அவர்களுக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்துத் தருவதற்காக எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருப்பார்கள். ரிஷப ராசிக்காரர்களை உங்கள் வசப்படுத்திக் கொள்வதென்பது சற்று கடினமான விஷயம்தான். ஆனால் ஒருமுறை அவர்கள் உங்கள் வசமாகிவிட்டார்கள் என்றால் இத்தனை நாட்களாக அவர்கள் இல்லாமல் நாம் எப்படி வாழ்ந்தோம் என்று நீங்கள் ஆச்சரியப்படும் அளவிற்கு உங்கள் மீது அன்பை பொழிவார்கள். அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மையையும் அமைதியையும் காதலையும் தந்து உணவின் மீது ஆர்வத்தையும் தூண்டுவார்கள். ரிஷபராசி அன்பர்கள் பழகுவதற்கு இனிமையானவர்கள். அடிக்கடி மாறாமல் ஒரே விதமாக வாழவே பிரியப்படுவார்கள். பெரிய மாற்றங்களை விரும்பி வரவேற்க மாட்டார்கள். இவர்கள் கற்பனை கோட்டை கட்டி அதில் வாழ்ந்து மகிழ மாட்டார்கள். வாழ்க்கை பிரச்சனைகளைக் கண்டு தயங்கித் தள்ளி போடாமல் அப்போதைக்கு அப்போதே எதிர்நீச்சல் அடித்துச் சமாளிப்பர். இந்த ராசியில் பிறந்தவர்கள் சுமாரான உயரமாகவோ குள்ளமாகவோ இருப்பார்கள். அவர்களுடைய உடற்கட்டு நன்கு அமைந்திருக்கும். இந்த ராசியில் பிறந்த பெண்களுக்கு இடுப்பு அகன்றிருக்கும். அநேகமாக 30 வயதானாலும் ஆண் பெண்கள் இருவருக்குமே உடலில் சதை போட்டு இரட்டை நாடியாக இந்த ராசிநேர்கள் விளங்குவார்கள். முகத்தில் சிக்கனமும் கண்களில் அன்பும் காணப்படும். அழகாக்கவும் சிரிப்பார்கள். சுக்கிரனுக்கு இது ஆட்சி வீடானதால் இந்த ராசி பெண்களுக்கு நுங்கலைகளில் அதிக ஈடுபாடு இருக்கும். மற்ற கிரக அமைப்புகளும் சிறப்பாக அமைந்திருந்தால் கலையுலகில் கொடிகட்டி பறப்பார்கள். வளைந்த உதடுகளும் ஆப்பிள் போன்ற கன்னங்களும் அகன்ற நெற்றியும் பலருக்கு அமைந்திருக்கும். தோல்விகளைக் கண்டு அஞ்சமாட்டார்கள். மனுறுதியோடு தொடர்ந்து முயற்சி செய்து வெற்றி காணுவதில் துப்பாக இருப்பர். நண்பர்களிடம் சுமூகமாக பேசினாலும் ஓரளவு ரகசியத்தை மனதை விட்டுச் சொல்ல மாட்டார்கள். ரிஷபராசி நேயர்களில் சிலர் அதிக தர்ம சிந்தனை கொண்டவர்கள். பிரதி பிரயோசனம் எதிர்பாராமல் உதவி செய்யும் தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். சண்டையைக் கண்டு அந்த இடத்திலேயே இருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு கோபம் வந்தால் அடக்கிக் கொள்ள முடியாமல் சின்னா பின்னமாக்கிவிடத் தயங்க மாட்டார்கள். ரிஷபராசி நேயர்கள் திருமண விஷயத்தில் மிகவும் அக்கறை காட்டுவார்கள். திருமணமானதும் தம்பதிகள் ஒற்றுமையுடனும் அன்புடனும் பழகி மணவாழ்வை நன்றாக அனுபவிப்பார்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு கன்னியா ராசியிலோ மகர ராசியிலோ பிறந்தவர்கள் ஜோடி சேர்ந்தால் மிகவும் பொருத்தமாக இருக்கும். சிம்மம், கும்பம் ராசிகளில் பிறந்தவர்களை சேர்க்காமல் இருப்பது நல்லது. ரிஷபராசிக்கு சுக்கிரன் சொந்த வீட்டுக்காரனானவும் சந்திரன் உச்சனாகவும் இருப்பதால் இந்த ராசிக்காரர்கள் மணவாழ்க்கையைச் சுவைப்பதில் மிகவும் கவனமாக இருப்பார்கள். நீண்ட காலம் தம்பதியரிடையே கனிவும் நெருக்கமும் இணைந்து காணப்படும். இந்த நேயர்கள் வலுவான உடற்கட்டு பெற்றிருந்தாலும் உடல் பருமனும் அதிக எடையும் பெறும் வாய்ப்பு இவர்களுக்கு இயற்கையாகவே அமைந்திருப்பதால் உணவு விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அனுபவித்துச் சாப்பிடும் ரகத்தைச் சேர்ந்தவர்கள். அப்போதே செய்ததாகவும் இருக்க வேண்டும் இவர்களுக்கு. இந்த ராசி பெண்கள் தாங்கள் அழகாக உடை உடுத்த விரும்புவதைப் போல சமையலையும் சுத்தமாக வைத்திருப்பார்கள். சிலரிடம் வேலைகளும் நறுவிசும் நளினமும் கவர்ச்சியும் இருக்கும். பிறர் பார்த்து தம்மை பாராட்ட வேண்டும் என்ற நினைப்பு இவர்களுக்கு உள்ளத்துக்குள் இருக்கும். பிறர் சொல்வதை விட தனக்கு திருப்தி ஏற்பட்டால் மட்டுமே எந்த விஷயத்தையும் செய்வார்கள். எதிலும் ஒரு நியதியை எதிர்பார்ப்பார்கள். இந்த ராசிக்கார்கள் வெள்ளை உடையைத்தான் விரும்பி அணிவார்கள். வண்ணத் துணியாக இருந்தாலும் தும்பைப்பூ மாதிரி சலவை துணியையே உடுத்துவார்கள். எந்த காரியத்தையும் திறம்பட செய்வதுடன் குறுகிய நேரத்திலும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவர்கள். தனக்கென ஒரு வழியை ஏற்படுத்தி அதன் வழியேதான் செல்வர். இளகிய மனமும் தாராளச் சிந்தனையும் உடையவர்கள் இவர்கள். விவசாயம், தோட்ட வேலை, பூச்செடி வளர்ப்பு, கட்டிடக்கலை, ரியல் எஸ்டேட், ஆன்மீக சேவை முதலியவற்றில் ஈடுபடுவார்கள். பெரிய பெரிய நட்சத்திர ஹோட்டல்களை வைத்து நடத்துபவர்களில் பெரும்பாலோர் இந்த ராசிக்காரர்களாவே இருப்பார்கள். அரசியல்வாதியிலும் இவர்களை பார்க்கலாம். ராசிக்குச் சொந்தக்காரனான சுக்கிரன் ஜாதகத்தில் நல்ல அம்சத்தில் இருந்தால் சங்கீதம், நாட்டியம், உடை தயாரித்தல், அழகு கலைகள் ஆகியவற்றில் சிறந்து விளங்குவார்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 3 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 3 வேண்டும் என்றால் பாகம் 3 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நம்பர்கள் பாகம் 3 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 3 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.